இஸ்ரேலின் மத்திய மற்றும் வடக்கில் உள்ள பகுதிகளை இலக்கு வைத்து ஈரான் நேற்றிரவு ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதில் இஸ்ரேலியர்கள் பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு மேலும் இருநூறுக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல் ஈரானின் தாக்குதலால் இஸ்ரேலின் ஹைஃபா எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அருகில் பாரிய தீப்பரவல் ஒன்றும் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் ஈரானின் எரிசக்தி முக்கிய ஸ்தலங்கள் மற்றும் பொதுமக்களை இலக்கு வைத்து நேற்று மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இந்த ஏவுகணை தாக்குதலை ஈரான் நடத்தியுள்ளது. இஸ்ரேல் மேற்கொள்ளும் தாக்குதலை நிறுத்தாவிட்டால் மிக கடுமையான பதிலடியை இஸ்ரேல் முகம் கொடுக்க வேண்டி வரும் என ஈரான் ஜனாதிபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். எவ்வாறெனினும் இஸ்ரேல் நேற்று மேற்கொண்ட தாக்குதலில் தெஹ்ரானில் உள்ள சஃப்ரான் பெட்ரோலிய முனையத்திற்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக ஈரான் பெட்ரோலிய அமைச்சு அறிவித்துள்ளது. எனினும் அந்த முனையத்தின் செயற்பாடுகள் தொடர்ந்தும் இடம்பெறுவதோடு ஈரான் ஆப்கானிஸ்தானுக்கு தற்போதும் எரிபொருள் ஏற்றுமதியை முன்னெடுப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலின் தாக்குதல்களில் ஈரானில் சாமானியர்கள் உள்ளிட்ட எண்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு அவர்களில் இருவர் சிறுவர்கள் எனவும் ஈரான் தெரிவிக்கின்றது. இன்னும் எண்ணூறுக்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். ஈரானின் இராணுவ முகாம் மற்றும் பாதுகாப்பு பிரிவு அமைந்துள்ள பிரதேசங்களிலிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் ஈரான் மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான முறுகலை முடிவுக்கு கொண்டுவர வேண்டுமென தானும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தாக்குதலால் அமெரிக்காவுடன் இடம்பெற்ற அணுசக்தி பேச்சுவார்த்தையை ஈரான் ரத்து செய்துள்ளது. மத்திய கிழக்கு வலயத்தில் ஏற்பட்டுள்ள அமைதியற்ற சூழல் காரணமாக உலக சந்தையில் மசகு எண்ணெய் விலை கட்டம் கட்டமாக அதிகரித்து வருகிறது. அமெரிக்காவின் டல்ஃப் யூடிஐ மசகு எண்ணெய் ஒரு பெரலின் விலை எழுபத்தி இரண்டு தசம் ஒன்பது எட்டு அமெரிக்க டாலராக காணப்படுகிறது. இது நூற்றுக்கு ஏழு தசம் இரண்டு ஆறு வீத அதிகரிப்பாகும். பிரித்தானியாவின் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் ஒரு பெரலின் விலை எழுபத்தி நான்கு தசம் இரண்டு மூன்று அமெரிக்க டாலராக காணப்படுகிறது. இது நூற்றுக்கு ஏழு தசம் இரண்டு வீத அதிகரிப்பாகும். ஐக்கிய அமீரகத்தின் மேர்பன் மசகு எண்ணெய் ஒரு பெரலின் விலை எழுபத்தி மூன்று தசம் ஐந்து இரண்டு அமெரிக்க டாலர்களாகும். இது நூற்றுக்கு ஆறு தசம் ஒன்று ஏழு வீத விலை அதிகரிப்பாகும். இதேவேளை இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் காரணமாக காசா முனையத்தில் நிவாரணம் வழங்கும் மத்திய நிலையத்திற்கு அருகில் தங்கியிருந்த சாமானியர்கள் எழுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் அனுசரணையின் கீழ் முன்னெடுக்கப்படும் நிவாரண விநியோக மத்திய நிலையத்திற்கு அருகில் இருந்த சாமானியர்களே இதன்போது கொல்லப்பட்டனர். அதிக பட்டினியில் இருக்கும் தமது குடும்ப உறுப்பினர்களுக்கு வயிற்றை நிரப்புவதற்காக உணவு பெற்றுக்கொள்ள வருகை தந்தவர்களே இவ்வாறு இஸ்ரேலின் தாக்குதலால் கொல்லப்படுவது சாதாரண விடயமாக மாறி வருகிறது. கடந்த மாதம் முதல் இதுவரை நிவாரண விநியோக மத்திய நிலையத்திற்கு அருகில் இஸ்ரேலின் தாக்குதல்களால் இருநூற்று எழுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். ஹமாஸ் இஸ்ரேல் மோதல் ஆரம்பத்திலிருந்து இதுவரை ஐம்பத்தையாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஏழு பலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டுள்ளதோடு ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரத்து நானூற்றி இருபத்தி ஆறு பேர் காயமடைந்துள்ளதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவிக்கிறது. இதேவேளை டெல் அவிவ் நகருக்கு தெற்காக அமைந்துள்ள பகுதியிலுள்ள வீடொன்றில் பணிபுரிந்த இலங்கை பெண் ஒருவர் அந்த வீட்டில் வசித்த குடும்பத்தாருடன் பாதுகாப்பான இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்தார். இன்று அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் இன்று அதிகாலை நான்கு மணியளவில் பெட்டி எனும் பகுதியின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் இலங்கை பெண் ஒருவர் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அவருக்கு பிரத்யேக தொலைபேசி அழைப்பு ஒன்றை மேற்கொண்டதாகவும் அவருக்கு பாரிய பாதிப்பு இல்லை எனவும் தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். தூதரக அதிகாரிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் நிலைமையை கண்காணித்து வருவதோடு பாதிக்கப்பட்ட அல்லது அபாய கட்டத்திலுள்ள எந்தவொரு இலங்கையர்களும் தூதரக காரியாலயத்திற்கு அழைப்பை ஏற்படுத்த முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை ஈரான் மற்றும் இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்கள் மற்றும் இலங்கையில் உள்ள அவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு விசேட அறிவித்தல் ஒன்றையும் விடுத்துள்ளது. அதற்கமைய இருபத்தி நான்கு மணி நேரமும் செயற்படக்கூடிய அவசர தொலைபேசி இலக்கங்கள் பல அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கொழும்பு வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் தொலைபேசி இலக்கமான சைபர் ஒன்று ஒன்று இரண்டு முன்னூற்று இருபத்தி ஐந்து முன்னூற்று எழுபத்தி மூன்று அல்லது சைபர் ஒன்று ஒன்று இரண்டு முன்னூற்று இருபத்தி ஐந்து முன்னூற்று எழுபத்தி ஐந்து அல்லது சைபர் ஒன்று ஒன்று இரண்டு இருநூற்றி ஏழு இருநூறு அல்லது சைபர் ஒன்று ஒன்று இரண்டு இருநூற்றி ஏழு இருநூற்றி ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கோ அல்லது சைபர் ஒன்று ஒன்று இரண்டு நானூற்று நாற்பத்தி ஆறு சைபர் ஒன்பது ஒன்று அல்லது சைபர் ஒன்று ஒன்று இரண்டு முன்னூற்று முப்பத்தி மூன்று நானூற்று ஐம்பது அல்லது சைபர் ஒன்று ஒன்று இரண்டு நானூற்று முப்பது இருநூற்றி இருபது என்ற தொலைபேசி இலக்கத்திற்கும் தகவல் வழங்க முடியும். அதேபோல் cyber at M F A dot G O V dot L K என்ற மின்னஞ்சல் முகவரிக்கும் தகவல் வழங்க முடியும். ஈரானின் தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரக தொலைபேசி இலக்கமான பிளஸ் தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பது இருநூற்றி ஐந்து ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று அல்லது பிளஸ் தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்று இருநூற்றி ஐந்து எழுபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு அல்லது பிளஸ் தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு அறுநூற்று முப்பத்தி ஆறு சைபர் இரண்டு அறுபது என்ற தொலைபேசி இலக்கத்திற்கும் தகவல் அளிக்க முடியும். இஸ்ரேலில் டெல் அவிவில் உள்ள இலங்கை தூதரக காரியாலயத்திற்கு வாட்ஸ்அப் ஊடாக தகவல் அளிக்க தொலைபேசி இலக்கங்கள் வழங்கப்பட்டுள்ளன. சைபர் ஏழு ஒன்று எண்ணூற்று நாற்பத்தி நான்கு எழுபத்தி மூன்று சைபர் ஐந்து அல்லது சைபர் எழுபத்தி ஒன்று அறுநூற்று எண்பத்தி மூன்று முப்பத்தி ஐந்து பதிமூன்று அல்லது சைபர் எழுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு இருபது தொன்னூற்றி ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக நீங்கள் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரக காரியாலயத்திற்கு தகவல் அளிக்க முடியும்.